வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிளாக் ஃப்ரைடே ஆன்லைன் ஷாப்பிங் தொடர்பில் சுவிட்சர்லாந்தில் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் மாரடைப்பு தொடர்பில் விழிப்புணர்வு கருத்தரங்கு. ஜெனீவா மாகாணத்தில் நடந்த விபத்தில் ஸ்கூட்டர் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழப்பு. நோட்டோ அமைப்புடனான ஒத்துழைப்புக்கு சுவிட்சர்லாந்தில் எதிர்ப்பு. சுவிஸ் விமான சேவை நிறுவனத்தின் புதிய சேவை அறிமுகம்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
தொடர்பென விரிவான செய்திகள். ஜெனீவாவிலுள்ள பெட்டிட் சகோனெக்ஸில் வியாழக்கிழமை காலை ஒரு சோகமான விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஸ்கூட்டர் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அதிகாலையில் நாற்பத்தி எட்டு வயதுடைய இவர் தனது ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருந்த போது காரொன்றோடு நேருக்கு நேர் மோதியுள்ளார். இதன் தாக்கம் மிகவும் கடுமையாக இருந்தமையினால் விபத்து நடந்த இடத்திலிருந்து ஓட்டுநர் மற்றும் அவருடைய ஸ்கூட்டர் இருவரும் பல மீட்டர் தூரத்தில் தூக்கி வீசப்பட்டனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த அவசர சேவையினர் காயமடைந்த நபரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மோதலில் ஏற்பட்ட காயங்களினால் அவர் ஆபத்தான நிலையில் இருந்தார். மருத்துவ ஊழியர்கள் அவரை காப்பாற்றும் கடுமையான முயற்சியில் ஈடுபட்டிருந்த போதிலும் ஸ்கூட்டர் ஓட்டுநர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். விபத்துக்கான சரியான காரணத்தினை கண்டறிய ஜெனீவா கண்டோனல் போலீசார் தொடர்ச்சியான விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் மாரடைப்பு தொடர்பில் விழிப்புணர்வு கருத்தரங்கு ஒன்று நாளை நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இடம்பெற இருக்கிறது. நமது இதயம் ஒரு சாதாரண உறுப்பு அல்ல. நமது உடலின் உறுப்புகளிற்கு ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை வழங்குவதன் மூலம் அது நாம் உயிர் வாழ்வதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. எனவே இந்த பொக்கிஷமான உறுப்பை பாதுகாப்பதும் இதய நோய்களில் இருந்து முற்பாதுகாப்புடன் வாழ்வது மிகவும் அவசியம். எனவே அவ்வாறான இதயத்தை பலமாக வைத்திருக்கவும் பாதுகாப்பாக வைத்திருக்கவும் உதவும் வகையில் மேற்குறிப்பிட்ட கருத்தரங்கு இடம்பெற இருக்கிறது. இந்நிகழ்வு ஆரோக்கியம் என்ற அமைப்பின் மருத்துவ உளவியல் நிபுணர்களினால் நடாத்தப்படுகிறது. அவர்கள் மாரடைப்பு தொடர்பிலான சிக்கலான விடயங்களை உங்களுக்கு விளக்கமாக எடுத்து கூறுவார்கள். இதில் மருத்துவ தகவல்களுடன் விரிவான விளக்கங்கள் மற்றும் உளவியல் விளைவுகள் ஆகியவற்றை இயல்பான முறையில் விரிவுரையாக்குவார்கள். இந்நிகழ்வு எம் தாய்மொழியாம் தமிழ் மொழியில் இடம்பெற இருக்கின்றமை சிறப்பம்சமாகும். இதன் மூலம் உங்களுக்கும் உங்கள் சக குடும்பத்தினர் அனைவருக்கும் உள்ளடக்கத்தினை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. நம் இதயத்தை கோவிலாக மதித்து அதை ஆரோக்கியமாக பேணுவதை கற்றுக்கொள்ளவும் விழிப்புணர்வை அதிகரிக்கவும் குறித்த இலவச கருத்தரங்கிற்கு அனைவரையும் அன்போடு அழைத்து நிற்கிறார்கள் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஆரோக்கியம் அமைப்பினர்.
நோட்டோ அமைப்புடனான ஒத்துழைப்பிற்கு சுவிட்சர்லாந்தில் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. உக்ரைன் ரஷ்ய போரால் நடுநிலை நாடு என அழைக்கப்படும் சுவிட்சர்லாந்திலேயே ஒரு பக்கம் நோட்டோ அமைப்புடன் ஒத்துழைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்து நடுநிலைமையாகவே நீடிக்க வேண்டும் என சுவிட்சர்லாந்தின் அரசியல் கட்சிகளின் ஒன்றாக சுவிஸ் மக்கள் கட்சி பிரேரணை ஒன்றை முன்வைத்துள்ளது. சுவிட்சர்லாந்து நோட்டோ போன்ற எந்த ஒரு இராணுவ அமைப்புடனும் இணையக்கூடாது என்கிறது அந்த பிரேரணை. ஆனால் அந்த பிரேரணையை மக்கள் புறக்கணிக்க வேண்டுமென ஆளும் பெடரல் கவுன்சில் கேட்டுக்கொண்டுள்ளது. சுவிஸ் வெளியுறவு அமைச்சரான இக்னாசியோ காசிஸ் நடுநிலைத்தன்மை என்பது சூழலுக்கு ஏற்ப மாறக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றும் சுவிட்சர்லாந்தை நடுநிலை நாடாக கருதாத ஒரே நாடு ரஷ்யாதான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சுவிட்சர்லாந்து நோட்டோ அமைப்புடன் கொஞ்சமாவது ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றால் நாட்டின் பாதுகாப்பிற்கு அது ஆபத்து என சுவிட்சர்லாந்து அரசு நம்புகிறது. ஆனால் சுவிஸ் மக்கள் கட்சி முன்வைத்துள்ள பிரேரணையில் இதுவரை ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேர் வரை கையெழுத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ தேசிய கவிஞர் புதுவை ரத்தினதுரை அவர்களின் எழுபத்தி ஆறாவது அகவை தினத்தை முன்னிட்டு பவளவிழா சிறப்பு நூல் வெளியீடு ஒன்று சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரிலே இடம்பெற இருக்கிறது. குறித்த வெளியீட்டு விழா மார்கழி மாதம் முதலாம் திகதி, அதாவது எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை சூரிச் மாகாணத்தில் நடைபெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. காலை பதினொரு மணி முதல் மாலை ஏழு மணி வரை இடம்பெற இருக்கும் குறித்த நிகழ்வில் கலை நிகழ்வுகள் இடம்பெறுவதோடு ஈழத்து கலைஞர்களின் படைப்பில் பிரான்ஸ் கலை பண்பாட்டுக் கழகத்தின் வெளியீடான புதுவையின் புதுமை என்ற இசைப்பேழையும் வெளியீடு செய்யப்படவுள்ளது. மேலும் நிதர்சனம் தயாரிப்பில் உருவான புரட்சிப்பா முதல்வன் ஒளி ஆவணமும் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் கலந்து கொள்ள கலை ஆர்வலர்கள் அனைவரையும் அன்போடும் உரிமையோடும் அழைத்து நிற்கிறார்கள் நிகழ்வின் ஏற்பாட்டு குழுவினர்.
உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று.
சுவிஸ் விமான சேவை நிறுவனம் புதிய விமான சேவை ஒன்றினை ஆரம்பித்துள்ளது. நீண்ட தூர பயணங்களின் போது சுற்றுச்சூழலுக்கு சாதகமான வகையில் பயணம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விமான பயணிகள் சுற்றுச்சூழலுக்கு பாதகமற்ற வகையில் விமான பயணங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் இந்த புதிய விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கார்பன் வெளியீட்டு அளவிற்கான கட்டணத்தை உள்ளடக்கியதாக விமான டிக்கெட்டுகளுக்கான கட்டணங்கள் அறவீடு செய்யப்பட உள்ளது. சுற்றுச்சூழலுக்கு சாதகமான வகையிலான குறுகிய தூர விமான பயணங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பிளாக் ஃப்ரைடே ஆன்லைன் ஷாப்பிங் தொடர்பில் சுவிட்சர்லாந்தில் எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. பிளாக் ஃப்ரைடே சலுகைகளை நம்பி ஆன்லைனில் பொருட்களை கொள்வனவு செய்பவர்களுக்காக சுவிட்சர்லாந்தின் ஒப்வால்டன் போலீசார் விழிப்புணர்வு செய்தி ஒன்றினை வெளியிட்டுள்ளனர். பிளாக் ஃப்ரைடே என்பது அற்புதமான தள்ளுபடிகளுக்கான நேரமாக மக்களால் பெரிதும் விரும்பப்படுகிறது. ஆனால் சந்தேகத்துக்கு இடமில்லாத கடைக்காரர்களை குறிவைக்க மோசடி செய்பவர்களுக்கு இது ஒரு முக்கிய தருணமாகும். பண்டிகை காலங்களில் உண்மையாக இருக்க முடியாத அளவுக்கு ஆனால் நம்பும்படியாக தோன்றும் சலுகைகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். வாங்குவதற்கு முன்பு இணையதளத்தின் யூ ஆர் எல் ஐ மதிப்பீடு செய்து வாடிக்கையாளர்களின் மதிப்புரைகளை படிப்பதன் மூலம் ஆன்லைன் ஸ்டோர்களின் நம்பகத்தன்மையை எப்போதும் சரிபார்க்கவும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். உங்கள் கொள்வனவை முடித்த பிறகும் விழிப்புடன் இருக்கும்படியும் மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் உங்கள் பேக்கேஜுகளுக்கான சுங்க கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பதாக கூறி போலி மின்னஞ்சல்கள் அல்லது எஸ் எம் எஸ் செய்திகளை அனுப்புவார்கள். இந்த செய்திகளில் உங்கள் கிரெடிட் கார்டு விவரங்களை திருடுவதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கும். சந்தேகத்துக்கிடமான இணைப்புகளை கிளிக் செய்யாதீர்கள் அல்லது உங்கள் கிரெடிட் கார்டு அல்லது வங்கி கணக்கு தகவல்களை மின்னஞ்சல், எஸ் எம் எஸ் அல்லது வாட்ஸ்அப் மூலமும் பகிர வேண்டாம். அத்தகைய செய்திகளை நீங்கள் பெற்றால் விற்பனையாளர் அல்லது டெலிவரி சேவையின் அதிகாரப்பூர்வ தொடர்பு சேனல்கள் மூலம் அவற்றை எப்போதும் சரிபார்க்கவும். விழிப்புடன் இருப்பதன் மூலமும் இந்த எளிய முன்னெச்சரிக்கைகளை பின்பற்றுவதன் மூலமும் மோசடிகளுக்கு ஆளாகாமல் உங்கள் பிளாக் ஃப்ரைடே ஷாப்பிங்கை அனுபவிக்கலாம் எனவும் ஒப்வால்டன் கண்டோனல் போலீசார் விடுத்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளிநாட்டவர்களுக்கான வேலைவாய்ப்பை தற்போது இருக்கும் அதே அளவில் பேண இருப்பதாக சுவிட்சர்லாந்தின் பெடரல் கவுன்சில் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத மற்றும் ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக சங்கம் அல்லாத நாடுகளைச் சேர்ந்த திறமையான தொழிலாளர்களுக்கான வேலை அனுமதிகளை சுவிட்சர்லாந்து தொடர்ந்து பேணும் என பெடரல் கவுன்சில் நேற்று புதன்கிழமை அறிவித்தது. பல தொழில்களில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறைக்கு பதிலளிக்கும் வகையில் தற்போது நடைமுறையில் இருக்கும் தொழிலாளர்களின் எண்ணிக்கையை அப்படியே தொடரப்போவதாகவும் தெரிவித்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு இந்த நாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு அனுமதி வரை கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இதில் நான்காயிரத்தி ஐநூறு பி அனுமதிகள் மற்றும் நான்காயிரம் எல் அனுமதிகள் ஆகியவை அடங்கும். கூடுதலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இங்கிலாந்து குடிமக்களுக்கு தனி ஒதுக்கீடு ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரிட்டிஷ் குடிமக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி நூறு பி அனுமதி மற்றும் ஆயிரத்தி நானூறு எல் அனுமதியுடன் இந்த ஒதுக்கீடு மாறாமல் இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் சுவிட்சர்லாந்து பிரிட்டிஷ் நாட்டினரை மூன்றாம் நாட்டு குடிமக்களுக்கான பொது பிரிவில் இணைக்க திட்டமிட்டுள்ளது. இப்போதைக்கு இந்த அமைப்பு குடியேற்றத்தை நிர்வகிக்கும் போது நாட்டின் திறமையான தொழிலாளர்களின் தேவையை சமநிலைப்படுத்த உதவுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
Siva ship cargo. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ.
சுவிட்சர்லாந்தில் இள வயதினர் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடாது என சுவிட்சர்லாந்து வாழ் மக்கள் கோரிக்கை ஒன்றினை முன்வைத்துள்ளனர். இளைய சமூகத்தினர் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்ய வேண்டும் என ஊடகம் ஒன்று மேற்கொண்ட கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. பதினாறு வயதுக்கும் குறைந்த இளையவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படக்கூடாது என தெரிவித்துள்ளனர். சமூக ஊடக பயன்பாட்டுக்கான குறைந்தபட்ச வயதெல்லை பதினாறாக நிர்ணயிக்கப்பட வேண்டும் எனவும் கருத்து கணிப்பில் பங்கு பற்றிய எழுபத்தி எட்டு வீதமானவர்கள் தெரிவித்துள்ளனர். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் வயது கட்டுப்பாடுகள் கடுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என சில அரசியல் கட்சிகளும் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் மருத்துவமனைகள் வெளிநாட்டு மருத்துவர்களையே அதிகம் நம்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து மருத்துவமனைகள் மருத்துவர்களின் குறிப்பிடத்தக்க பற்றாக்குறையை எதிர்கொள்ளுகின்றன. இது வெளிநாட்டு மருத்துவ நிபுணர்களை பெரிதும் நம்பியிருப்பதற்கு வழிவகுப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி சுவிட்சர்லாந்தில் உள்ள சுகாதார வசதிகளில் பணிபுரியும் மருத்துவர்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் மற்ற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் வெளிநாட்டு மருத்துவர்களின் சதவீதம் இப்போது நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வெளிநாட்டு மருத்துவர்களில் பலர் அண்டை நாடுகளிலிருந்து வருகை தருகின்றனர். பத்தொன்பது புள்ளி மூன்று சதவீதம் ஜெர்மனியிலிருந்தும், ஐந்து புள்ளி ஒரு சதவீதம் இத்தாலியிலிருந்தும் மற்றும் மூன்று புள்ளி ஒரு சதவீதம் பிரான்ஸ் நாட்டிலிருந்தும் வருகை தருகின்றனர். கடந்த பத்து ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தில் மொத்த வெளிநாட்டு மருத்துவர்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. இன்று கிட்டத்தட்ட பதினேழாயிரம் வெளிநாட்டு மருத்துவர்கள் சுவிஸ் மருத்துவமனைகளிலும் கிளினிக்குகளிலும் பணியாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த அதிகரிப்பு உள்ளூர் மருத்துவர்களின் தற்போதைய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய சர்வதேச மருத்துவ நிபுணர்களை சார்ந்து சுவிட்சர்லாந்தின் மருத்துவமனைகள் வளர்ந்து வருவதை எடுத்துக் காட்டுகின்றது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் கண்டோனில் தானியங்கி போக்குவரத்து சேவையொன்று மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தானியங்கி பொது போக்குவரத்து சேவை பரீட்சார்த்த அடிப்படையில் முன்னெடுக்கப்பட உள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த பரீட்சார்த்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. சூரிச் கண்டோன் நிர்வாகமும் சூரிச் ரயில் சேவையும் கூட்டாக இணைந்து இந்த முயற்சியை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாரதிகள் அற்ற தானியங்கி வாகனங்கள் இவ்வாறு சூரிச் கண்டோனில் பயன்படுத்தப்பட உள்ளது. பொது போக்குவரத்து சேவைகளில் இந்த தானியங்கி வாகனங்கள் அறிமுகம் செய்யப்பட இருப்பதோடு சாரதிகளின்றி மென்பொருளூடாக வாகனங்கள் செலுத்தப்பட இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தினை நாடுங்கள். அதேவேளை எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.